Azhagumithran எழுதிய
ஒற்றை மூங்கில் ஏணி.
சிறுகதை. கார்த்திகை மார்கழி என்றாலே குளிருக்கு பஞ்சம் இருக்காது. சாளரங்களை திறந்து வைத்தால் அவ்வளவுதான், குளிர் அப்படி வாட்டி வதக்கிவிடும். இரண்டு போர்வைகளை போர்த்திக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தான் அமுதன். நல்ல தம்பியை பிடித்தாக வேண்டும். ஆனால் அவனை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்ற யோசனையில் தூங்கியவன்தான் இப்போது மணி 8 ஆகியும் தூங்கிக் கொண்டிருக்கிறான். எழுப்பு என்று சொல்வதற்கு யாரும் இல்லை என்றால் யார்தான் தூங்க மாட்டார்கள்? ஏதோ நினைவு வந்தவன் போல் உடலை நெளித்தவன் படுத்திருந்த பாயின் அருகில் இருந்த செல்போனை கைகளால் தடவி பார்த்து எடுத்தான். அதில் தனக்கு பிடித்த முருகப்பெருமானை கண் விழித்து பார்த்து, அப்பா முருகா, ஒரு பிரச்சனையும் வராம நல்ல தம்பியை பிடிக்க வழிகாட்டு என வேண்டிக் கொண்டான். படுக்கையில் படுத்தவாறே அன்று ரேஞ்ச் ஆபீசருடன் கோபாலன் வனவர் பேசியதை நினைவு கூர்ந்தார். சார், இப்படியே கண்டுக்காம எவிடன்ஸ் இல்லைன்னு நினைச்சு விட்டா நாளைக்கு காட்டுல ஒரு மானும் இருக்காது, புலியும் இருக்காது என்றார் கோபாலன் வனவர். சரி, அவன்தான் வேட்டையாடுகிறான் என்கிறது கன்ஃபார்மா என கேட்டார் ரேஞ்ச் ஆபீசர். சார், அவன் ஏற்கனவே பெரிய கள்ளை. அவன் பேர்ல பழைய கேஸ் இப்பவும் கோர்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப என்னடான்னா அந்த மலைவாழ் பெண்ணை கெட்டின பிறகு காட்டுக்குள்ள இருந்து மிளா பண்ணிய பிடிச்சு கொன்னு இறைச்சிய பெரிய பாட்டிகளுக்கு விற்கிறான் சார். அந்த தகவல் கன்ஃபார்ம் என்றான் அமுதன். சரி, என்ன செய்யலாம் என கேட்டார் ஆபீசர். சார், பழைய கேஸ்ல வாரண்ட் இருக்கு, அதுக்கு கண்டிப்பா பிடிச்சாகணும்னு தேடி பிடிப்போம். பிடிச்ச பிறகு நொங்கு எடுத்து ஜெயில போடுவோம். யாருக்கு விற்கிறான், யாரு வாங்குறாங்கன்னு கேட்டு அவங்களையும் கொஞ்ச பேரை பிடிப்போம். சில தந்திர வேலை அந்த கண்ணனை போல செய்தாதான் காட்டை காப்பாற்ற முடியும் என்றார் வனவர். படுக்கையில் இருந்து எழுந்து காலை கடன்களை முடித்துக்கொண்டு சதா உடையில் சென்று நாயர் கடையில் டீ போடச் சொன்னான். எண்ணெய் சட்டியில் போட்ட வெள்ளை நிற உளுந்து மாவு சலசல என நீர்க்குமிழி சத்தத்தோடு சிவந்து கொண்டிருந்தது. வடை வந்தாச்சா என மாஸ்டரிடம் கேட்டான். சார், ஒரு நிமிஷம் என அவர் சைகையால் பதில் சொன்னார். போனை எடுத்து தன் சக ஊழியன் மற்றும் நண்பனான திலக்கை அழைத்தான். எதிர்முனையில் ஆ சொல்லு என்றான். நல்ல தம்பிய தேடி போண்டாமா? ஞாயிற்றுக்கிழமையை நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா? நான் ஒரு 10 மணிக்கு போல வாரேன். நீயும் கொள்ளலாம், உன் ரேஞ்சரும் கொள்ளலாம். அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் போட்டு உங்கட போகச் சொன்னாரு. அப்படியா? அப்ப நான் முதல்ல அவன் வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டுட்டு வரேன். நீ நல்ல தம்பியை பிடிக்க போறியா, இல்லை அவன் பொண்டாட்டியையா?
அவகிட்ட விசாரிச்சா சொல்லுவாள்ல. மண்ணாங்கட்டி சொல்லுவா. எந்த பொண்டாட்டியாவது மாப்பிள்ளையை பிடிக்க வழி சொல்லுவாளா? இருந்தாலும் அவகிட்ட கேட்டா அவ பேசுறத வச்சே அவன் எங்க இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி போப்போ, அவ வீடு காட்டுக்குள்ள தானே இருக்கு. நீ போறத பார்த்தா நல்ல தம்பியை பிடிக்கிறது மாதிரி தெரியல. திலக்கு கேட்டியா? நேத்திக்கு ஒரு கனவு. நாம 4-5 பேர் நல்ல தம்பியை தேடி போறோம். அவனை பார்த்துட்டோம், ஏதோ கயித்துல ஏறுறோம். ஆனா அவனை நெருங்க முடியல. வழுக்கி வழுக்கி கீழே வாரோம். ஏன் அப்படி வழுக்கி வாரோம்னு தான் புரியல. அது நீ அவனை பிடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே படுத்திருப்ப, அதனால அந்த கனவு வந்திருக்கும். சரி நான் வாரேன், நீ போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு ஒரு 10:30 மணிக்கு வந்துரு மயில் பாறைக்கு என சொல்லி போனை வைத்தான். போனை சட்டை பையில் போட்டுவிட்டு மாஸ்டர் கொடுத்த சூடு உளுந்த வடையை பீத்தான். ஆவி பறந்தது. ஒரு ஊது ஊதிவிட்டு ஒரு கடி கடித்து சுவைத்தான். ஆஹா சூப்பர்! நாயரிடம் டீயை வாங்கி குடித்துவிட்டு நல்ல தம்பி வீடு இருக்கும் மயில்பாறைக்கு சென்றான். பலமுறை வந்த இடம். இந்த ஊரில் வீடுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும். ரப்பர் தோட்டங்கள் அதிகம். பல வீடுகளும் தோட்டங்களின் நடுவில் அமைந்திருக்கும். தோட்டங்களை கடந்தால் காடு வந்துவிடும். நல்ல தம்பியின் வீடும் காட்டை ஒட்டியே இருக்கும். போலீசார் பிடிக்க வரும்போது பின் வாசலை திறந்து பலமுறை காட்டுக்குள் ஓடியிருக்கிறான். அவனுக்கு வனத்துறை வழக்குகள் மட்டுமல்ல, போலீஸ் வழக்குகளும் உண்டு. போலீஸ் வழக்குகளில் வனத்துறையினர் போட்ட வழக்குகளும் உண்டு. என்னை தாக்கிவிட்டு ஓடிவிட்டான், என்னை கட்டி வைத்து தப்பித்து விட்டான், என்னை பணி செய்ய விடாமல் தடுத்தான் என்பன போன்ற பல வழக்குகள் இருந்தும் 2 முறை மட்டும்தான் பிடிபட்டிருக்கிறான். ஒரு முறை மட்டும்தான் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். ஆனால் இவன் கூட்டாளிகள் அதிக முறை பிடிபட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறார்கள். ஒரு முறை இவனை பிடிக்கப் போனபோது வீட்டை சுற்றி வளைத்து நின்றிருக்கிறார்கள். அதன் பின் வாசலை திறந்து கொண்டு அவனை பிடிக்க முயன்றபோது அங்கு நின்ற வாட்சரை வெட்டிவிட்டு தப்பித்து விட்டான். அதனால் அவனை பிடிக்க வேண்டுமென்றால் லேசான பயிற்சிகள் மட்டும் போதாது, தந்திரங்களும் துணிச்சலும் வேண்டும். அதற்குத்தான் ரேஞ்சர் சார் காடர்கள் அமுதனிடமும் திலக்கிடமும் பொறுப்பை ஒப்படைத்துள்ளார்கள். இருவரும் நல்ல தம்பியை போட்டோவில்தான் பார்த்துள்ளனர், நேரில் பார்த்ததில்லை. அமுதன் இதற்கு முன்பு நல்ல தம்பியை தேடி கோபாலன் வனவருடன் தான் வந்திருக்கிறான். அவர் சாதாரண வாட்சராக இருந்து வனவராக உயர்ந்தவர். பல நெளிவு சுழிவுகளை கண்டவர். யாரிடம் எப்படி பேச வேண்டும், எந்த தந்திரங்கள் செய்ய வேண்டும், என்ன வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டும் என்பது போன்றவற்றை தெரிந்தவர். எந்த வழியாக போனால் எந்த வழியாக திரும்பி வர வேண்டும் என்பதை அறிந்தவர். அனுபவங்களை வைத்து தெரிந்து கொண்டவர். பெண்களை பேசி மயக்கியே பல தகவல்களை கறந்து விடுவார். அவர்தான் அமுதனுக்கு ஒரு குரு என்று சொல்வார்கள்.
சில நேரம் அமுதனிடம் சொல்வார், இங்க பாரு அமுதா, காடு ஓரத்துல ஒரு ஊர் இருந்தா அங்க 2 பொம்பளையாவது கையில போட்டு வச்சிருக்கணும். அப்பதான் அந்த ஊர்ல என்ன நடந்தாலும் யார் காட்டுக்குள்ள போனாலும் தகவல் வரும் என்பார். போன தடவை நல்லத்தம்பி வீட்டிற்கு கோபாலன் சாருடன் வந்தபோது நல்லத்தம்பி மனைவி பார்த்த பார்வை, பேசிய விதத்தில் அவர்களுக்குள் ஏதோ தகராறு இருக்கிறது. அதை சௌகரியமாக கேட்டால் சொல்லிவிடுவாள். ஆனால் எங்கிட்ட சொல்வாளா இல்லை வாலிப வயசு பையங்க கிட்ட தான் சொல்லுவாளா தெரியல என்றார் கோபாலன் வனவர். அவர் சொன்னது மாதிரி கேட்டு பார்க்கலாம், சொல்லுவாளா பார்ப்போம் என்ற வரட்டு தைரியத்தோடுதான் அமுதன் செல்கிறான். ரப்பர் தோட்டத்திற்குள் நுழைந்து விட்டான். ஒரு ஓடு போட்ட பழைய வீடு. முன்னால் வராந்தா ஒரு 20 பேர் படுக்கும் அளவிற்கு பெரியதாக உள்ளது. 2 நாய்கள் லொள் லொள் என குரைத்து கொண்டு வருகின்றன. அங்குமிங்கும் பார்த்தான். ஒரு ரப்பர் சுள்ளி விறகை கையில் எடுத்தான். நாய்கள் இன்னும் ஆக்ரோஷமாக குரைக்கின்றன. நாய்களின் குரைப்பு சத்தம் கேட்டு வெளியே வருகிறாள் அவள். அன்று வரும்போது சேலையில் இருந்தாள். இன்று நைட்டியில் வந்து போபட்டி இங்க வா பட்டி என நாய்களை அழைத்தாள். அவைகள் குரைப்பு சத்தத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டன. வராந்தாவில் நின்ற வாசல் தூணில் சாய்ந்து கொண்டு சற்று குரலை உயர்த்தி, என்ன சார், என்ன வேணும் என கேட்டாள். நல்ல தம்பி எங்க? அவரு வீட்டுக்கு வந்து 10 நாளுக்கு மேல ஆச்சு. நானும் பையனும் ஒத்தையில தான் இருக்கோம். பையன் ஸ்கூலுக்கு போனா நான் மட்டும்தான். அவர் எங்க வாராரு? நீங்க விரட்டுற விரட்டல்ல ராத்திரியில ஒரு நாளும் வீட்டுல தங்குனது இல்ல. நான் அன்னைக்கு வந்தால சொன்னேன்ல கோர்ட்ல போய் ஆஜராக. அப்படி ஆஜரானா நாங்க ஏன் தேடி வரப்போறோம்? எதுக்கு கோர்ட்டுக்கு போய் ஆஜராகணும்? அதுதான் அவர் இப்போ தடி வெட்ட எல்லாம் போறது இல்லையே. பண்டு வெட்டினதுக்கு கேஸ் இருக்குல்ல, அதுக்கு நிறைய கேஸ் முடிஞ்சாச்சுல்ல. இல்ல, என்ன 2-3 கேஸ் இருக்கு. சரி, வேலைக்கு போறாரு, காட்டு இறைச்சி நிறைய கொண்டு வரானா? எங்க வேலைக்கு போக முடியும்? நீங்க இடிச்ச இடியில ஒரு வேலையும் செய்ய முடியாது. நான் காட்டரைச்சி தின்ன மாட்டேன். ஒரு வேலையும் செய்ய முடியாதவனா 6 மாசத்துக்கு முன்ன மலைவாழ் பெண்ணை கட்டியிருக்கான். அது அவளுக்கு நல்ல மிளகு பறிச்சு கொடுக்க போனாரு. அதுல அவ இவரை இழுத்து போட்டா. அவளுக்கு மாப்பிள்ளை வேற இல்லையா? அதுக்கு பிறகுதான் இந்த பக்கம் வாரதே இல்லை. அப்படின்னா உங்க பாடு கஷ்டம் தானே? நான் ஒத்தையில ரப்பர் பாலை வெட்டி குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கேன். மழை பெய்தா பால் வெட்டும் இல்லை. அவர் வந்தா என்னதாவது தருவாரா என கேட்டான் அமுதன். என்னத்த தாரதுக்கு, ஒரு பைசா தரமாட்டாரு. என்கிட்ட இருந்து தான் எடுப்பாரு. அதுக்கு அவருக்கு ஒரு வேலையும் செய்ய கழியாது. நீங்க இடிச்ச இடியில இப்போ ஒரே இடுப்பு வலி. வந்தா எண்ணெய் போட்டு கொடுக்கறது தான் எனக்கு வேலை. அப்படின்னா உங்க பாடு கஷ்டம்தானே? ஓ, நான் பட்டினி தான். பின்ன அந்த ரப்பர் நிற்கிறதுனால வயிறுபாடு கழிஞ்சு போகுது. நீங்க எனக்கு உதவி செய்தா நானும் ஒரு உதவி செய்து தருவேன். கட்டம் தீரும், பின்ன பிரச்சனை இருக்காது என்றான் அமுதன். என்ன உதவி? அவர் வந்தா தகவல் சொல்லவா?
அது நடக்குமா? தெரிஞ்சா ஐயோ என்ன கொன்னு போடுவாரு. என்ன இருந்தாலும் எங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் சொல்லி தரமாட்டேன். ஊர்ல உள்ள ஆளுவ அறிஞ்சா என்ன நினைப்பாவ? ஐயோ நான் சொல்ல மாட்டேன். சரி, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? அதெல்லாம் அறிஞ்சி சார் என்ன செய்ய போகுது? இல்ல தெரிஞ்சா அதுக்குள்ள வழி சொல்லித்தரலாம், பிரச்சனை தீரும்ல. அது இப்போ அந்த காட்டில் உள்ளவளை கெட்டின பிறகுதான் எனக்கு கிட்ட கருகருன்னு நிற்கியது. அவளுக்கு 5 ஏக்கரா 10 ஏக்கரா உண்டு, நல்ல மிளகு உண்டு, தினமும் 10 ரப்பர் ஷீட்டு கிட்டுமா. எனக்கு என்ன கிடக்க 50 சென்ட் இடம் தானே உண்டு, அதில் 2 ரப்பர் ஷீட்டுக்கு தான் பால் கிட்டோம். ஆனால் அவரை நான் பாடம் படிக்காமல் விட மாட்டேன். இல்லைன்னா எனக்கு பேர் லேகா இல்லை. உங்கள் பேர் லேகாவா? வா, ஏன் நல்ல அழகான பேரு, இந்து லேகாவா? அது முதல்ல அப்பா இந்து லேகான்னு தான் வைக்கணும்னு நினச்சிதான். அம்மா கிறிஸ்டியன் ஆனதுனால வெறும் லேகான்னு வச்சுதான். இந்த பேரு நல்லா தானே இருக்கு என முகமலர்ச்சியோடு கேட்டாள். ஆமா, நல்ல அழகான பேரு. கேரளத்தில் உள்ளவங்கள நிறைய பேருக்கு பெயர் லேகான்னு இருக்கும். சரி, அவர் கடைசியாக எப்போ வீட்டுக்கு வந்தாரு? 2 நாளைக்கு முன்ன வந்தாரு. நீங்க எல்லாம் அவருக்கு மற்றவளுக்கு தோட்டத்துக்கு படையோட 2-3 தடவை போனீங்களாம். ஆனால் அவரை பார்க்க முடியாத ஒரு இடத்துல ஒளிஞ்சி இருந்தாராம். அப்படி எங்கே இருந்தான்? அது அவ மாடத்துல தான் இருந்தாராம். அதுக்கு அவ மாடத்துல எல்லாம் பார்த்தோமே, அங்க இல்லையே நல்ல தம்பி. அப்படின்னா என்கிட்ட கதை விட்டுருப்பாரு. பொய் சொல்லுவாரா? ஐயோ, வா எடுத்தா பொய் தான் சொல்லுவாரு. நான் எத்தனை தடவை காட்டுக்குள்ள போகக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கியிருக்கேன் தெரியுமா? எனக்கு இந்த மான் மயில் மேலையெல்லாம் இஷ்டமாக்கும். எவ்வளவு அழகா சுதந்திரமா தெரியும். காடு எவ்வளவு சூப்பரா அழகா இருக்கும். ஆனா அதை வெட்டி அழிக்கிறது எவ்வளோ மோசம் இல்லையா? அதைத்தானே நாங்களும் சொல்றோம், நீங்களும் சொல்லுங்க. ஐயோ சாரே, நான் எத்தனை தடவை சொல்றதுக்கு, மரம் வெட்ட போகாதீங்க, பண்ணிய மானை பிடிக்காதுங்கன்னு சொன்னா கேட்கணுமே. இவர் எதுவுமே இவருக்காக செய்யறதில்ல, 2-3 முதலாளிமாருக்காகவும் சாமல்காரனுக்காகவும் செய்கிறது. இப்ப பாத்தீங்களா யாருக்கு கேஸ் வருது, யாரு ஒளிச்சு கிடக்குது? நமக்கும் கடகடப்பு இல்ல. எத்தனை காடம்மாரும் வாட்சமாரும் தேடி வாரது தெரியுமா? வந்த உடனே உனக்கு மாப்பிள்ளைய எங்கட்டி மறைச்சு வச்சிருக்கா சொல்லுட்டி என சொல்லி சில கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. எனக்கு குட்டின்னு சொன்னாலே பிடிக்காது. அதுக்கு நான் மரியாதையாத்தானே பேசினேன் என்றான் அமுதன். மரியாதையா பேசுறதுன்னா இப்போ நீங்க பின்ன அந்த கோவாலன் காடரு. கோவாலன் சார் காடர் இல்ல, ஃபாரஸ்டர் என்றான் அமுதன். ஓ, முதல்ல அவரு காடராத்தானே இருந்தாரு, இப்பத்தானே ஃபாரஸ்டர் ஆனாரு. எங்களுக்கு வாயில காடர்னு தான் வரும். காட்டுக்கு மேலே எல்லாம் விருப்பம் உள்ள நீங்க எப்படி இவரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நல்ல குடும்பத்துல உள்ள ஆளுவன்னு சொன்னாவ, பொறவுல்லா தெரியும் மரம் வெட்டும் கோஷ்டின்னு. 2 நாளைக்கு முன்னால வந்தாலே வேற ஏதாவது சொன்னாரா?
ஒன்னும் சொல்லல, என்ன தூக்கி போட்டு அடிச்சாரு போனாரு. ஐயோ பாவம், எதுக்கு அடிச்சாரு? நான் சின்ன பயலுவட்ட பேசுகேன்னு. அதுக்கு நீங்க யாருகிட்ட பேசுனீங்க? அனாதுல கிரிக்கெட் விளையாட பயலுவ வருவானுவ, தண்ணி வந்து கேட்பானுவ, நாம கொடுக்காம இருக்க முடியுமா? அந்த சின்ன பயலுவளை இணைச்சி இவருக்கு ஒரு சின்னம்மா தள்ள கிடக்கா, அவ சொல்லி கொடுத்தாக்கும் அடி. உங்களை போல உள்ள ஆண்கள்கிட்ட இணைச்சி பேசிட்டாலும் காரியம் உண்டு. முன்னமையும் இப்படியெல்லாம் அடிப்பாரா? இல்ல, இந்த காட்டுக்காரிய கெட்டின பிறகுதான் கூடுதல் அடியும் இடியும் என சொல்லி லேசாக கண்கலங்கி மூக்கை தோளில் கிடந்த துண்டால் சிந்திக் கொண்டாள். ஒரு வகையில் சொல்லப்போனால் இவள் நல்ல தம்பியைப் போன்ற ஒரு குடிகார கணவனுக்கு ஏற்றவள் அல்ல. அழகானவள், நல்ல கலையோடு கூடிய வெளிர் மஞ்சள் நிற உடலமைப்பை கொண்டவள். அதையும் அவளிடம் அழகாக அமுதன் சொன்னபோது அவள் வெட்கத்தில் அந்த தூணில் இன்னும் அழுத்தமாக சாய்ந்து கொண்டாள். உங்களை அடிக்காம இருக்க ஒரு வழி இருக்கு. என்ன வழி? கொஞ்ச நாள் உள்ள தூக்கி போட்டா நீங்க அவனை அடிக்கடி ஜெயிலுக்கு பார்க்க போலாம். நான் ஒரு நல்ல வக்கீலை பார்த்து தருவேன். நீங்க ஜாமீன்ல எடுத்தது மாதிரி எடுக்கலாம். அப்போ உங்க மேல அவருக்கு பாசம் வரும். ஆனா அவளால அது முடியாது. எப்படி? ஜாமீன்ல எடுக்க வேண்டாம், ஒன்னும் செய்யாண்டாம், கொஞ்ச நாள் உள்ள கிடக்கட்டு. ஒரு கணக்கு வேண்டாமா அடிக்கிறதுக்கும் இடிக்கிறதுக்கும்? அது கூட பிரச்சனை இல்லை. சின்ன பயலுகளுக்கு கூட சேர்த்து பேசுவதாக்கும் மனசுக்கு வருத்தம். தரம் உள்ள ஆட்களுக்கு கூட சேர்த்து பேசினா கூட காரியம் உண்டு. நான் அப்படிப்பட்டவளா என வேண்டா வெறுப்பாக சொன்னாள். சரி, ஜாமீன்ல எடுக்க வேண்டாம், ஆனா அவர் எங்க இருக்காருன்னு தெரியணுமே. வேற எங்க போவாரு? அந்த காட்டுக்காரி தோட்டத்துல தான் இருப்பாரு. இன்னைக்கு கண்டிப்பா இருப்பாரு. நாங்க தோட்டத்துக்கு போகும்போது பார்க்க முடியலையே. சார், மேல ஒரு தோட்டம் இருக்கான், அதுல மாடத்துல பாருங்க என்றாள் லேசாக சிரித்து கொண்டு. சரி, அந்த முதலாளிகள் எல்லாம் யாரு? முதல்ல இவரை புடிச்சுக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன் என்றாள். அவள் இப்படி சொல்வதற்கு காரணம் நல்ல தம்பியை யாரும் பிடிக்க முடியாது என்பது லேகாவிற்கு தெரியும். பிடித்துவிட்டால் அவளது பாதி வஞ்சம் தீர்ந்துவிடும். மீதி வஞ்சத்தை பிடித்த பிறகு தீர்த்து கொள்ளத்தான் நினைத்தாள். அமுதன் அவளை கீழிருந்து மேல்வரை பார்த்து ஓகே என சொல்லி தலையசைத்தான். அவளும் குலைந்தவாறு ஓகே என்றாள். அமுதன் கிளம்பினான். திலக் சொன்னது போல் 10:30 மணிக்கு வந்துவிட்டான். கோபாலன் வனவரும் வந்தார். என்னடே, எங்க இருக்கான்னு தெரியுமா என கேட்டார். சார், அவன் கண்டத்து மலையில அவனுக்கு புது பொண்டாட்டி தோட்டத்துல தான் இருக்கான் என்றான் அமுதன். யாரு, நீ காலையில போனியே அந்த பாட்டு சொல்லிச்சா என திலக் நக்கலாக கேட்க, அதுக்கு நான் அங்கே போகலையே, நான் எதுக்கு அவன் இல்லாதப்ப அவன் வீட்டுக்கு போனோம்? அவன் பொண்டாட்டி என்ன கையை பிடிச்சி இழுக்க வந்தான்னு கேஸ் கொடுக்கவா என அசால்ட்டாக கேட்டான். பின்ன இவன் எங்க தான் போய் வந்தான் என்பது தெரியாமல் முழித்தான் திலக்கு. சரி, இப்ப நாம எங்க தாண்டே போய் பிடிக்கிறது என கோபாலன் வனவர் கேட்க, சார் 4 ஆண்டி போ வாட்சர் வர சொல்லியிருக்கேன், நாம கண்டத்து மலைக்கே போவோம் என்றான் அமுதன். கண்டத்து மலைக்காடு சலசலக்கும் நீரோடைகள், பாறைகளும் புதர்களும் நிறைந்த காடு. மூவரும் இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டனர். மலை ஓரத்தில் சென்று விட்டனர். முதலில் ஒரு ஓடையை கடந்தனர். அவன் சொன்ன இடத்தில் வேட்டை தடுப்பு காவலர்கள் 4 பேரும் நின்றனர். கல்லத்தி பாறையை கடந்து வாகனத்தை நிறுத்தினர். இனி 2 மைல் தூரம் நடக்க வேண்டும் என சொல்லிக்கொண்டு வனவர் நடங்கப்பா என்றார். ஏற்கனவே போன பாதை என்பதால் 1 மணி நேரத்திற்கெல்லாம் வந்துவிட்டனர். எங்கும் மயான அமைதி. 2-3 கருங்குரங்குகள் இவர்களை பார்த்து மரத்தின் உச்சியில் இருந்து அடுத்த மரத்திற்கு தாவின. யானைகள் வந்து போனதற்கு அடையாளமாக பிண்டங்கள் வழி முழுவதும் கிடந்தன. பிண்டங்களை பார்த்தால் ஒரு 10 யானைகளாவது வந்து போயிருக்கலாம் என வனவர் கோபாலன் கூறினார். தோட்டம் வந்துவிட்டனர். ரப்பர் மரங்களை வெட்டத் தெரியாமல் வெட்டி மரத்தில் காயம் ஏற்பட்டிருந்தது. இன்று பால் வெட்டியதற்கு அடையாளமாக சிரட்டையில் பால் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருந்தது. மீண்டும் உள்ளே நடந்தார்கள். எல்லோருக்கும் வியர்த்து மூச்சு வாங்கியது. அவர்களின் ஓலை வீடு தெரிந்தது. அருகில் போனார்கள். மண் சுவரின் மேலே மூங்கிலால் மேலும் சுவர் எழுப்பி அதில் ஓலை வேய்ந்திருந்தார்கள். வெளியில் நின்று கொண்டு, வீட்டில் யாருமா இருக்கிறது என கேட்டார் வனவர் கோபாலன். ஒரு பெண் ஆடி அசைந்து வெளியே வந்தாள். சார், உங்களால பெரிய பிரச்சனை, எதுக்கு அவரை இங்க தேடி வாரீங்க? அவர் வீட்டுக்கு போங்க என்றாள். நல்ல தம்பி இங்க தான் வந்ததா சொன்னாங்க. அதெல்லாம் கள்ளம், அவர் இங்க வாரதே இல்லை என்றாள். வீட்டிற்குள் போகாமலே வீட்டில் யார் இருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட முடியும். பார்த்தார்கள், யாரும் இல்லை. சரி, உனக்கு வேற விலை எங்க இருக்கு என அமுதன் கேட்டார். இந்த விலை மட்டும்தான் சார். சரி, நாங்க இங்க நிக்கிறோம், நீங்க 4 பேரும் இந்த தோட்டத்துக்கு மேல ஏதாவது வீடு மாடம் இருக்கான்னு பாருங்க என வேட்டை தடுப்பு காவலர்களை பார்த்து சொன்னான் அமுதன். அவர்கள் வில்லில் இருந்து போன அம்பு போல பாய்ந்து போனார்கள். 10 நிமிடமாக யாரையும் காணவில்லை. ஒரு வேட்டை தடுப்பு காவலன் கீழே வந்து, சார், மேல ஒரு காய்ச்சி கிழங்கு தோட்டம் இருக்கு, அதுல ஒரு உண்ணு மரத்துல ஒரு ஏறு மாடம் இருக்கு, ஆனா அதுல ஆள் இருந்தது மாதிரி தெரியல சார் என்றான். அப்போ நடந்ததுதான் மிச்சம். இந்த ரேஞ்சருக்கு வேற வேலை இல்லை, ஞாயிற்றுக்கிழமையே நம்மள வீட்டில் கிடக்க விட மாட்டாரு என திலக் திட்டினான். அமுதனும் வனவரும் கண்களாலேயே பேசிக்கொண்டனர். திலக், வந்துட்டோம் இல்லையா, அந்த ஏறு மாடத்துல ஒன்று பார்த்துருவோம் என்றார் வனவர். சார், அவன் இருக்க மாட்டான் சார், அவன் கேரளா போயிருப்பான் என திலக் சொல்ல, ஆமா சாரே, கேரளா போயிருப்பாரு என சொன்னான் அந்த குடிசையில் உள்ள பெண். சரி, கேரளா போனது நல்லது, நாம எதுக்கும் ஏறு மாடத்துல ஒன்று பார்ப்போம் என்றார் வனவர். எல்லோரும் சென்றனர். ஏறு மாடத்தை பார்த்தார்கள். மாடத்தின் அடிப்பகுதியில் முடிச்சுகள் போட்ட கயிறு ஏறிப்போவதற்கு வசதியாக இருந்தது. ஏறு மாடம் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. கீழிருந்து பார்த்தபோது உள்ளே ஆள் இருப்பது தெரியவில்லை. ஆனால் அமுதன் ராத்திரியில் கண்ட கனவில் தெரிந்த அதே கயிறு. சார் சார், இவன் இதுல தான் சார் இருக்கான் என்றான். எப்படி சொல்ற என வனவர் கேட்டார். நேத்து ஒரு கனவு கண்டேன் சார், அதுல இதே மாதிரி கயிறு தொங்கிட்டு இருந்தது. ஏர்னா சறுக்கி வந்தது. அதை போலத்தான் இருக்கு சார் இந்த கயிறு. கனவு கண்டது அதே கயிறு சார். திலக்கு கிட்ட சொன்னேன் சார் என்றான். ஆமா சார், காலையில சொன்னா சார் என்றான் திலக். சரி, ஏறி பாருங்க என்றார் வனவர். வேட்டை தடுப்பு காவலர்களில் இருவர் கயிறு ஏற தெரியாது என சொல்ல அமுதன் மற்றொருவனை ஏறச் சொன்னான். அவன் ஏற கயிறோடு அவன் சுழன்று வந்தான். ஏற முடியவில்லை. அடுத்தவன் ஏறினான். வழுக்கி கீழே வந்தான். அதற்குள் அமுதன் அந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தான். ஒற்றை மூங்கில் ஏணியை கண்டான். அதனை தூக்கி வரச் சொன்னான். அவர்கள் ஏணியை மாடத்தில் பொருத்தி வைத்தனர். ஏணியில் அமுதன் ஏறினான். மாடத்தின் வாசலை தொடும்போது ஒரு ஆள் கம்பை எடுத்து அமுதனை அடித்தான். சார், இங்கதான் இருக்கா நல்ல தம்பி என ஒற்றை மூங்கில் ஏணியில் இருந்து இறங்கியவாறு குரல் கொடுத்தான் அமுதன். டேய் நல்ல தம்பி, நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், இறங்கி வா என்றார் வனவர். தெரியும் சார், நீங்க நைஸா பேசி கீழே வந்தா கொன்னு போடுவீங்க, நான் செத்தாலும் வரமாட்டேன் என ஏறு மாடத்தில் இருந்து குரல் கொடுத்தான் நல்ல தம்பி. வனவர் உட்பட எல்லோரும் இறங்கி வர அழைத்து பார்த்தனர். அவன் இறங்குவதாக இல்லை. கடைசியாக வனவர் கோபாலனுக்கு கோபம் வந்து அவன் கேட்கும்படியாக, ஒரு பந்தம் கொளுத்துங்க, மாடத்துல எறிவோம், அவன் மாடத்தோட செத்து போட்டு என சொல்லி கண்ணை காட்டினார். நல்ல தம்பி எதுவும் பேசாமல் மேலேயே இருந்தான். வேட்டை தடுப்பு காவலர்கள் பந்தம் கட்டினார்கள். தீயை கொளுத்தினர். டே நல்ல தம்பி, மரியாதையா இறங்கி வா, இல்லைன்னா உன்னோட மாடத்தை கொளுத்தி போடுவோம், செத்து போக போற, கீழே வந்தேன்னா உடனே ஜாமீன்ல விடுவோம். இது பழைய கேஸ் தான், நீ இப்ப முன்ன மாதிரி காட்டுக்கெல்லாம் போறது இல்லைல, நீ திருந்தியாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும் என நைசாக பேசினார் வனவர் கோபாலன். அப்படியே மாடத்தில் இருந்து எட்டி கீழே வனவரை பார்த்து சொன்னான். சார், என்னை அடிக்கக்கூடாது அப்படின்னா இறங்கி வாரேன் என்றான். அடிக்க மாட்டோம் என திலக்கும் வனவரும் சொல்ல ஒற்றை மூங்கில் ஏணி வழியாக மெதுவாக இறங்கத் தொடங்கினான் நல்ல தம்பி. அலுவலகத்தில் ரேஞ்சர் முன்னால் கைகளை கட்டிக்கொண்டு சுவர் ஓரமாக உட்கார்ந்திருந்தான் நல்ல தம்பி. அவன் இருந்ததை பார்த்தால் இனி காட்டுக்குள் போக முடியாது என்பது தெரிந்தது. ஒப்புதல் வாக்குமூலம் எல்லாவற்றையும் எழுதி கேஸை முடித்துவிட்டு ரேஞ்சர் கேட்டார், அமுதன் எங்க? சார், நல்ல தம்பியை பிடிச்ச தகவலை அவன் வீட்டில் சொல்ல போயிருக்கான் என்றார் வனவர் கோபாலன்.
அவன் உம்ம சிஷ்யனாச்சே, இவ்வளவு நேரமாகுது, ஒற்றை மூங்கில்ல ஏறிட்டு இருப்பானோ என திலக் வனவரை பார்த்து நக்கலாக கேட்டான். வனவர், உன் வேலையை பாருடே, களி உள்ளவன் கரும்பு கடிப்பான், ஒரு கேஸ் பிடிக்கணும்னா லேசுப்பட்ட காரியம்னு நினைச்சியா என கேட்டார் வனவர் கோபாலன். ரேஞ்ச் ஆபீசர் காட்டை காப்பாற்ற ஒரு முள் செடியை அகற்றிய சந்தோஷத்திலும் வனவர் கூறிய வார்த்தையின் சூட்சுமம் தெரிந்து திலக்கை பார்த்து சிரித்தார். அவரின் சிரிப்பின் அர்த்தம் புரியாமல் திலக் விழித்தான். அழகுமித்ரன் எழுதிய
ஒற்றை மூங்கில் ஏணி சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.